அனைவருக்கும் வணக்கம். நாம் மனுஷனாக பிறந்து சாகிற வரைக்கும் எதையோ நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கோம். எதை நோக்கி ஓடுறோம் அப்படின்னு நமக்கே புரியலை. ஏன் இந்த பதட்டமான ஒரு மனநிலையிலேயே இருந்துக்கிட்டு இருக்கிறோம்? குழந்தையா பிறந்த உடனே எந்திரிச்சு தவழ்ந்து ஓட ஆரம்பித்ததுலேருந்து இந்த குழந்தை ஓடுது, எதுக்கு ஓடுது? அப்புறம் படிக்கிறோம், நம்மளுடைய அறிவை வளர்த்துக்கிறோம். இருந்தாலும் அந்த படிக்கிற நேரம் தவிர வேறு எதையோ நோக்கி சிந்தனை போய்கிட்டே இருக்குது. படித்து முடிக்கிறோம், வேலைக்கு போகிறோம். அப்பையும் வேலை முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் எதையோ நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கிறோம், எதையோ சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறோம். நம்மளுக்கு நம்மளே ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிறோம். அப்புறம் திருமணம் செய்கிறோம், குழந்தைகள் பிறக்குது. அப்புறம் மனைவிக்காகவும் குழந்தைகளுக்காகவும் ஓட ஆரம்பிக்கிறோம். எதை நோக்கி ஓடுறோம்? கடைசியில் வயசாயிடுது. வயசானதுக்கப்புறமும் எதையோ சிந்திச்சுக்கிட்டே உட்காந்துருக்குறோம். ஏன் இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்குது? இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் எப்பவும் மன மகிழ்ச்சியோடவே இருக்க முடியும். இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா கொஞ்சம் நிறைய பேச வேண்டியிருக்குது. ஸோ அதனால் இது பெரிய நீளமான ஒரு பதிவாகவும் இருக்கலாம், அல்லது இதை வந்து நான் ரெண்டாவோ மூணாவோ நான் விளக்கமாக சொன்னால் தான் கொஞ்சம் நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். ஸோ அதனால் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கும் ஏதோ ஒரு சில பயனுள்ள தகவல்கள் என்னால் சொல்ல முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகே, இப்போது இதுக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்லணும்னா, நம்ம தினமும் இரவு தூங்குகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு இரண்டு விதமான தூக்க நிலை நமக்கு இருக்குது. சொல்கிறோம்னா மூணு விதமான உறக்க நிலை வரும்னு சொல்லலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நல்லா தூங்கிக்கிட்டு இருப்போம். நம்மளை சுற்றி என்ன நடக்குது அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் நம்மளால் எந்திரிக்க முடியாது. இப்படி ஒரு அனுபவம் நமக்கு இருக்கும் நம்மளுடைய உறக்க நிலையில். இன்னொரு உறக்க நிலை பார்த்திங்கன்னா, நம்ம தூங்கிக்கிட்டு இருப்போம். நம்மளை சுற்றி என்ன நடக்குது எதுவுமே தெரியாது. ஆனால் அதில் வந்து நம்ம ஒரு கனவு காண்டுக்கிட்டு இருப்போம். அந்த கனவுகளோடு சேர்ந்து நம்ம வாழ்ந்துகிட்ருப்போம்.
இப்படி ஒரு உறக்க நிலை. இன்னொரு உறக்க நிலை பார்த்தீங்கன்னா, தூங்குவோம், நம்ம தூங்க போகிறோம் நமக்கு தெரியும், திடீர்னு முழிப்போம், பார்த்தீங்கன்னா விடிஞ்சிரும். என்னடா இப்போ தான் படுத்த மாதிரி இருந்தது, அதுக்குள்ளேயும் முழிச்சிட்டோமே, பார்த்தா டோட்டலாக பிளாங்காக இருக்கும் அப்படியே. அந்த ஒரு நிலையில் நம்ம தூங்குறது வந்து டீப் ஸ்லீப்னு சொல்லுவோம், ஆழ்ந்த உறக்கம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆழ்ந்த உறக்கத்துலேருந்து எந்திரிச்ச உடனே பார்த்திங்கன்னா மனம் வந்து ஒரு மாதிரி மகிழ்ச்சியாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த உணர்வு ஏன் ஏற்படுது அப்படின்னா, நாம் இயல்பாகவே நம்ம மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். யாராவது நான் எப்போயுமே துன்பப்பட்டுக்கிட்டே இருக்கணும், நான் எப்போயுமே கோபமாகவே இருக்கணும், நான் எப்போயுமே அடுத்தவங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கணும், நான் எப்போயுமே அடுத்தவங்களோட துன்பத்தில் வந்து கேட்டு சந்தோஷப்படணும் அப்படின்னு யாருமே நினைக்கிறதில்ல. அவர்கள் மனதார ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த மகிழ்ச்சி அப்படின்ற எண்ணம் எதனால் ஏற்படுது அப்படின்னு கொஞ்சம் உன்னிச்சு கவனிச்சோன்னா, நாம் அன்பு செலுத்துறதுனால, நாம் கருணை உள்ளத்தோடு இருக்கிறதுனால, நாம் அதிகப்படியான பாசம் வைக்கிறதுனால, இந்த மாதிரியான மன உணர்வுகள்னால நமக்கு மகிழ்ச்சி வருது. ஓகே, இப்போ இந்த மன மகிழ்ச்சி தான் நம்மளுக்கு தேவை. இந்த மகிழ்ச்சி அப்படின்றதுக்காக தான் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ ஒவ்வொரு குழந்தையாக இருக்கட்டும், ஒரு குழந்தை எந்திரிச்சு ஓட ஆரம்பிக்குது. அழகாக சின்ன குழந்தை தவழ்ந்து தவழ்ந்து நடக்க ஆரம்பிக்குது. அது எதையோ நோக்கி போகுது. அந்த குழந்தையின் இயல்பு நிலை என்ன ஆகுது? அங்கே போனால் அதுக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கிது அப்படின்ற எண்ணம் அதற்கு தோன்றுது. அதனால் அது அங்கே போக முற்படுது. எதையோ அப்படியே பட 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 படன்னு குட்டி குட்டி காலை வச்சுட்டு குடு குடு குடுன்னு ஓடும். எங்கே ஓடுது? அதற்கு பிடிச்சமான ஒரு இடத்த பார்க்கணும் அப்படின்றதுனால ஓடுது. அது பார்க்கறனால என்ன விஷயம் நடக்குது? மகிழ்ச்சி ஏற்படுது. அதே மாதிரி கொஞ்சம் வயதாகி குழந்தைகளாகி படிக்கிற பருவத்தில் பார்த்திங்கன்னா படிச்சுக்கிட்டு இருக்கோம், நண்பர்களோட ஜாலியாக இருக்கணும். ஜாலியாக அப்படின்னா மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. எப்பொழுதுமே நாம் தேடிக்கிட்டு இருக்கிறது மகிழ்ச்சியை மட்டும்தான்.
இந்த மகிழ்ச்சியை தேடி தான் நம்ம சுற்றிக்கிட்டே இருக்கிறோம். படித்து முடிக்கிறோம். ஒரு பொருள், அந்த குழந்தை என்ன பண்ணுது, படிச்சுட்டு இருக்கிற குழந்தை ஒரு பொருள் வாங்கினா நான் வந்து மகிழ்ச்சி ஆயிடுறேன் அப்படின்னு நினைக்கிது. அதுக்கப்புறம் அந்த மகிழ்ச்சி தொடர்ந்து நிலைச்சிருக்குதா அப்படின்னா கிடையாது. அந்த பொருள் வாங்கிட்டோம், நான் வாங்கி அதை என்னுடையதாக ஆக்கிட்டோம். ஆனோடனே கொஞ்ச நேரம் அது மகிழ்ச்சியாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொரு பொருள் மேலே நமக்கு அதோட எதிர்பார்ப்பு வந்துடுது. அப்போ நம்ம எப்பயும் நித்தமும் மகிழ்ச்சியான நிலையில் இருக்கிறது இல்லை, ஆனால் மகிழ்ச்சியை தேடி ஓடிக்கிட்டு இருக்கிறோம். அப்புறம் படிச்செல்லாம் முடிச்சிடுறோம். முடித்ததுக்கப்புறம் ஒரு வேலைக்கு போகிறோம். வேலைக்கு போய் சம்பாரித்து, நாம் உழைச்சி சம்பாரித்து முதல் தடவையாக நம்ம கையில் பணம் வாங்கணும்னு ஒரு மன மகிழ்ச்சி ஏற்படுது. அது நிரந்தரமான மன மகிழ்ச்சியாக இருக்கா? கிடையாது. அப்போது இதுவரை அனுபவிக்காத ஒரு பெரிய மன மகிழ்ச்சி, தான் ஒரு பெரிய சாதனை செய்து விட்டதாக ஒரு எண்ணம் அந்த மனிதனுக்கு ஏற்படுது. அப்போது இயல்பாகவே அவங்களுக்கு ஒரு பெரிய மனநிறைவு, ஒரு பெரிய சாதனை செய்த மாதிரி ஒரு நிகழ்வு ஏற்பட்டோன்னே இந்த பணத்தை தேடி தான் நம்ம ஓட ஆரம்பிக்கிறோம். அதனுடைய பின்புலம் என்ன? நாம் மன மகிழ்ச்சியாக இருக்கிறோம். அந்த பணத்தை வச்சு என்ன பண்ணுறோம்? நமக்கு பிடித்தமானவர்களுக்கும் அவங்களுக்கு பிடிச்சமான விஷயங்களை நம்ம செஞ்சு தரோம். அதை பார்த்து நம்மளும் சந்தோஷப்படுறோம். நமக்கு பிடிச்சமான விஷயங்களை செஞ்சுக்கிறோம், அதனால சந்தோஷப்படுறோம். அந்த பணம் தீர்ந்து போச்சோன்னே என்ன இது, திரும்ப மன வருத்தத்துக்கு வந்துடுது. திரும்ப அந்த மனம் மகிழ்ச்சிக்காக நம்ம திரும்ப ஓட ஆரம்பிக்கிறோம். இது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இது போக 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 என்ன ஆயிடுதுன்னா, இந்த பணம் தான் மன மகிழ்ச்சியை தரும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துருச்சு இப்போ இருக்கிற உலகம். அந்த பணத்துக்கு பின்னால் தொடர்ந்து ஓட ஆரம்பிச்சிடுறோம். அந்த பணம் தான் உலகம். இந்த பணம் இருந்தால் நம்ம வாழ்க்கையில் எப்பயும் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்ற ஒரு தவறான எண்ணம் வந்து ஆள் மனசில் நல்லா பதிஞ்சிருச்சு. ஏன்னு கேட்டாக்க, அந்த பணத்தை வச்சு நம்மளால என்ன பொருளை வேணாலும் வாங்கிட முடியும் அப்படின்னு. அந்த பொருள் வாங்கினா கொஞ்ச நேரத்துக்கு மன மகிழ்ச்சியாக இருக்கிறோம், அதுக்கப்புறம் அதோட நின்றுதா? கிடையாதே. அப்போது உலகத்தில் பணம் அதிகமாக வச்சுருக்கிறவங்க எல்லாமே மன மகிழ்ச்சியோடு இருக்காங்களா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக கிடையாது. ஏன் நான் இவ்வளவு ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னா, நான் என் அனுபவத்தில் மிகவும் பணம் அதிகமாக வச்சிருக்கிறவங்க கூட நான் வாழ்க்கையில் பயணம் பண்ணியிருக்கிறேன். அவர்களுடைய பயணத்தில் பார்த்தீங்கன்னா பணம் நிறைய இருக்குது. பெரிய ஒரு தொழிலதிபராக இருக்கிறாங்க. அவர்களுக்கு குழந்தை இருக்கிறாங்க, மனைவி, சுற்றம் சூழல்கள் எல்லாருமே இருக்கிறாங்க. ஆனால் சந்தோஷமாக இருக்கிறாங்களா அப்படின்னா இல்லை. அந்த பணத்தை பாதுகாத்துக்கிறதுக்காக பயந்துக்கிறாங்க. அந்த நம்ம மனைவிக்கும் தன்னுடைய குழந்தைகளுக்கும் தான் அன்பை செலுத்தணும் அப்படின்ற பேரில் பணத்தை கொடுக்குறாங்க. அப்போ அந்த அன்புக்கும் பணத்துக்கும் உள்ள வித்தியாசமே இல்லாமல் போயிடுது. பணம் கொடுத்தா அன்பு அப்படின்னு நினைக்கிறாங்க, அது தவறு. அன்பு வேற, பணம் வேற. அவங்க அந்த குழந்தைங்க நல்லதோ கெட்டதோ கேட்குறாங்க, கேட்குறதெல்லாம் அவங்க கொடுத்துட்டா அவங்க மேலே அன்பாக இருக்கிறோம். கேட்குறது கொடுக்கலன்னு அப்படின்னா அன்பு இல்லை அப்படின்னு அர்த்தமா? அப்படின்னா கிடையாது. அன்பு அப்படின்ற நிலை வேற. ஸோ அந்த அன்பான நிலை, கருணையான நிலை அப்படின்ற ஒரு மனநிலை அப்படின்றத நோக்கி தான் நம்ம எப்பயுமே பயணம் பண்ணுறோம். அப்போ உண்மையான அன்பு எதுன்னு கடைசி வரைக்கும் தெரியாமையே அதை நோக்கியே தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். நான் ஒரு இதற்கு முந்தின வீடியோக்களில் போட்டிருந்தேன் இல்லைங்களா, எதையோ நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம், எதை நோக்கி ஓடுறோன்னு தெரியலை, ஏன் ஓடுறோன்னு தெரியலை, கடைசி வரைக்கும் அதுக்கு உண்டான விடை தெரியவே இல்லை. காலம் கடந்துருச்சு, வயசாயிருச்சு. அப்போ ஒரு அமைதியாக உட்காந்துருக்கோம். நம்மளுடைய மனம் செயல்படும் வேகத்துக்கு நமது உடல் செயல்படலை. அப்போ மனம் கவலையாகுது. என் மனைவிக்காக ஓடினேன், என் குழந்தைகளுக்காக ஓடினேன், என் சுற்றாருக்காக ஓடினேன், என்னுடைய நண்பர்களுக்காக ஓடினேன், எல்லாத்துக்காகவும் உன்னுடைய வாழ்நாள் இந்த பணத்தை சம்பாதிச்சு அதனால் நான் மகிழ்ச்சி அடையணும்னு நினச்சி ஓடினேன். ஆனால் இப்போ நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன்னா இல்லை. ஏன் அந்த மன மகிழ்ச்சி தொடர்ந்து நம்ம கூட வரல? அப்போ அந்த மன மகிழ்ச்சிக்கு என்ன இருந்தால் நம்ம நித்தமும் எப்பொழுதும் மன மகிழ்ச்சியாக இருக்க முடியும் அப்படின்றது தான் விஷயம். அதுக்கு நாம் நம்மளை உணரணும். நாம் நம்மை உணர்தல் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் இந்த உலகத்தில் ஏதோ ஒரு காரணத்துக்காக பிறந்திருக்கிறேன். இந்த காரணம் என்ன முதல்ல, அதை நான் என்ன செய்யணும், அப்போ இந்த காரணத்துக்காக நான் என்ன மாதிரியான செயல்கள் செய்யணும், இந்த செயல்கள் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அப்போ நான் யார் அப்படின்ற சுய விசாரணை பண்ணணும். அப்படி பண்ணணும் அப்படின்னா நாம் இந்த பணம், இந்த பொருள், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே ஒரு தற்காலிகமானது அப்படின்னு நமக்கு புரிய வரும். அப்போ எது நிரந்தரமானது அப்படின்றத நோக்கி போக ஆரம்பித்தோம்னா அதில் நமக்கு நிறைய விடை.